வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம perfumed premium quality toilet cleaner எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இதனோட குவாலிட்டி கிளீனிங் பெர்ஃபார்மன்ஸ் டோமெக்ஸுக்கு ஈக்குவலாவோ இல்லை அதோட பெட்டராகவோ இருக்குங்க. டோமெக்ஸ்ன்னு கிடையாது, எந்த பிராண்டட் டாய்லெட் பவுல் கிளீனர் கூடவும் இதனோட குவாலிட்டி அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் கம்பேரபிளாக இருக்குங்க. இந்த மேக்கிங் வீடியோ முடித்த பிறகு நம்ம மற்ற விஷயங்களையும் டிஸ்கஸ் பண்ணலாம். இதை மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு எவ்வளோ காஸ்ட்டு செலவாகும், என்னோடய பர்ஃப்யூம் ஸ்மெல் எப்படி இருக்கும், இது வந்து செய்கிறதுக்கு ஈஸியாக இல்லை கஷ்டமாக, யாருக்கு இந்த ஃபார்முலா பயன்படும், யாருக்கு பயன்படாது, எல்லா விஷயங்களையும் நாம் டிஸ்கஸ் பண்ணலாங்க. இப்போ மேக்கிங் வீடியோக்குள்ளே போயிடலாம். 1 லிட்டர் அளவுக்கு பிரீமியம் குவாலிட்டி டாய்லெட் கிளீனர் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா மெட்டீரியல்ஸும் நான் எடுத்து வச்சுட்டேங்க. ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் மட்டும் நான் எடுக்கலை, எடுத்தோம்னா அது ஃபியூம்ஸ் போயிட்டே இருக்கும். அதனால் எப்போ நம்ம சார்ஜ் பண்ண போகிறோமோ அப்போ எடுத்துக்கலாங்க. என்ன ஆர்டரில் நான் யூஸ் படுத்த போகிறேனோ அதே ஆர்டரில் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சிடுறேங்க. முதல்ல 2 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான திக்கான பிளாஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கலாங்க. டெக்னிக்கலாக கரெக்டாக சொல்லணும்னா HDPE high density polyethylene material இருந்தால் நல்ல விஷயம். அடுத்து நான் வாட்டர் சார்ஜ் பண்ணுறேங்க. கம்ப்ளீட் மெஷர்மெண்ட்ஸ் PDF ஃபார்முலாவில் நான் கொடுத்துருக்குறேன், எல்லா மெட்டீரியல்ஸுக்கும் எவ்வளோ எடுக்கணும்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் கரெக்டான திக்னஸ் கன்சிஸ்டன்சி வரலன்னா அந்த ஃபார்முலாவை எப்படி ஆல்டர் பண்ணணும் அந்த ஐடியாவும் நான் PDF ஃபார்முலாவில் கொடுத்துருக்குறேங்க. அடுத்து ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் சார்ஜ் பண்ணிடலாங்க. சார்ஜ் பண்ணும்போது சேஃப்டி ப்ரோட்டோகால்ஸை ஃபாலோ பண்ணணும். ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் ஏன் போடுறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட எல்லா டாய்லெட் பவுல் கிளீனர்லுமே இதுதான் ப்ரைமரியான இன்க்ரீடியன்ட். ஆசிட் அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து அந்த கிருமி நாசினி தன்மை இருக்கும், டிஸ்இன்ஃபெக்ஷன் ப்ராப்பர்ட்டி. அடுத்து இது ஆசிட் அப்படிங்கிறதுனால அந்த மினரல் டெபாசிட்ஸை டிசால்வ் பண்ணிடும், stain removal of mineral deposits. அடுத்து சிட்ரிக் ஆசிட் ஆட் பண்ணலாங்க. சிட்ரிக் ஆசிட் இன்னொரு சேஃபான நல்ல கிளீனிங் மெட்டீரியல். ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் மட்டுமே போடும்போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்டை விட இன்னொரு ஆசிட் சேர்க்கும்போது ரெண்டுமா சேர்ந்து பண்ணக்கூடிய ஒர்க் ரொம்ப பெட்டராக இருக்குங்க. அந்த சினர்ஜெட்டிக் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. சிட்ரிக் ஆசிட்டுக்கும் அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே இருக்குது. சிட்ரிக் ஆசிட் கூட ஒரு மைல்டான டிஸ்இன்ஃபெக்டன்ட், ஸ்டெயின் ரிமூவர், அது மட்டும் இல்லாமல் டியோடரைசர்.
அடுத்து ஒரு பாலிமர் ஆட் பண்ண போகிறோங்க. அதாவது பாலி வினைல் ஆல்கஹால். இது ஒரு சாலிட். உண்மையை சொல்லணும்னா இந்த மெட்டீரியலுக்கு டாய்லெட் பவுல் கிளீனரில் எந்த ரோலுமே கிடையாதுங்க. ஆனாலும் இன்டைரக்டாக ஒரு ரோல் ப்ளே பண்ணுறதுக்காக இதை நம்ம ஆட் பண்ணுறோம். நாம் இந்த டாய்லெட் பவுல் கிளீனரில் பர்ஃப்யூம்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறோம், ஆல்ஃபாக்ஸ் 200 ஆட் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விஸ்கோசிட்டியை ரெடியூஸ் பண்ணக்கூடிய மெட்டீரியல், திக்னஸை குறைக்கக்கூடிய மெட்டீரியல். ஆனால் நாம் டாய்லெட் பவுல் கிளீனரை எங்கே பயன்படுத்துவோம்னா டாய்லெட் பவுலோட வெர்டிக்கல் சர்ஃபேஸில் பயன்படுத்துவோம். ஸோ அங்கே இது வந்து வழிஞ்சி ஓடாமல் நிற்கணும். அதனால் இதனோட திக்னஸ் கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியமான பேராமீட்டர். வெறுமனே ஆசிட் திக்னஸ் மட்டும் போட்டு நம்ம அந்த திக்னஸை கொண்டு வர முடியாது. ஸோ அந்த திக்னஸ், கன்சிஸ்டன்சி, எலாங்கேஷன் ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து பாலிவினைல் ஆல்கஹால் ஆட் பண்ணுறோங்க. அப்புறம் பாலிவினைல் ஆல்கஹால் பற்றி இன்னொரு விஷயம் நம்ம டிஸ்கஸ் பண்ணணுங்க. தியரிட்டிக்கலான சில விஷயங்கள் ப்ராக்டிக்கலாக ஒத்து வராது. புத்தகங்களில் என்ன போட்டிருப்பாங்கன்னா பாலிவினைல் ஆல்கஹால் வாட்டரில் கரையும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஹாட் வாட்டரில் இன்னும் பெட்டராக கரையும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆசிட்லேயும் நல்லா கரையும்னு போட்டிருப்பாங்க. ப்ராக்டிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இன்ஸ்டண்ட்டாக பாலிவினைல் ஆல்கஹால் கரையாது. 2 நாள் ஆகும் கரையிறதுக்கு, இல்லை 4 நாள் ஆகும். இதுக்கான காரணம் என்னென்னா பாலிவினைல் ஆல்கஹாலோட சால்யூபிலிட்டி அதனோட ஸ்வெல்லிங் ப்ராசஸை பேஸ் பண்ணி இருக்குங்க. அதனோட ஸ்வெல்லிங் ப்ராசஸ் அந்த பாலிவினைல் ஆல்கஹாலோட ஆவரேஜ் மாலிகுலர் வெயிட், அதனோட பார்ட்டிக்கல் சைஸ், பிளண்டிங் ஸ்பீட் எதையெல்லாம் பேஸ் பண்ணி இருக்குங்க. அதனால் சால்யூபிலிட்டி இன்ஸ்டண்ட்டாக இருக்காது, ரொம்ப லேட் ஆகும். இந்த ஸ்டேஜில் நம்ம பாலிவினைல் ஆல்கஹால் ஆட் பண்ணுறோம் இல்லைங்களா, இதுவே நம்ம ஆசிட் மீடியமில் ஆட் பண்ணுற மாதிரி தான் கணக்கு. ஏன்னா முதல்ல நம்ம வாட்டரில் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடும் சிட்ரிக் ஆசிடும் போட்டிருக்கிறோம். ஸோ அதுக்கப்புறமா தான் நம்ம பாலிவினைல் ஆல்கஹால் போடுறோம். ஸோ சால்யூபிலிட்டி பெட்டராக இருக்கும். நம்ம ஆசிட் மீடியமில் போட்டால் கூட பாலிவினைல் ஆல்கஹால் ஃபுல்லாக இன்ஸ்டண்ட்டாக கரைஞ்சிடும்னு சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அதனோட பார்ட்டிக்கல் சைஸ், நம்மளோட பிளண்டிங் ஸ்பீடு எல்லாமே முக்கியமான பேராமீட்டர்ஸ். கொஞ்ச நேரம் நல்லா ஸ்டிர் பண்ணலாங்க. ஸ்டிர் பண்ணி முடித்த பிறகு நம்ம கலர் சொல்யூஷன் ஆட் பண்ணலாம். நான் வந்து ஆசிட் க்ரீன் ஆட் பண்ணியிருக்கிறேன். டோமக்ஸ் யூஸ் படுத்துறது வேறு கலர். அவங்க 2-3 கலர் மிக்ஸ் பண்ணி யூஸ் படுத்துவாங்க. அவங்க க்ரீன் மாதிரி தெரியும், ஆனால் அவங்க க்ரீன் யூஸ் பண்ணுறதில்ல. நாம் ஏன் டோமக்ஸ் பயன்படுத்தின அதே கலர்ஸ் பயன்படுத்தலை அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாங்க. நாம் வந்து டோமக்ஸை ஒரு ரெஃபரன்ஸ் ஸ்டாண்டர்டாக தான் வச்சுருக்கிறோம். டோமக்ஸ் ஃபார்முலாவை நம்ம இமிட்டேட் பண்ணல. அவங்க அந்த கலர் காம்பினேஷனை ஒரு யூனிக்காக அவங்க பிராண்டுக்காக மெயின்டைன் பண்ணலாம். பட் நாமளும் அதே கலர் தான் ஃபாலோ பண்ணணுன்ற அளவுக்கு அந்த கலரில் டெக்னிக்கல் வேல்யூ, டெக்னிக்கல் இம்பார்ட்டன்ஸ் எதுவும் இல்லைங்க. மேபி ஒரு பாயிண்ட்டாக சொல்லலாம்.
அவங்க யூஸ் படுத்துகிற கலரில் ப்ளூ கலர் ஒரு கலராக இருக்கும். ப்ளூ கலர் யூஸ் படுத்தும்போது ஒயிட் கலர் டாய்லெட் பவுலில் ஒரு ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் ஜஸ்ட் இம்ப்ரூவ் ஆகும். எல்லா டாய்லெட் பவுல்ஸும் ப்ளூவாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ மற்றபடி வேறு எதுவும் இம்பார்ட்டன்ஸ் இருக்க மாதிரி தெரியல எனக்கு. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் ப்ளூ ஆட் பண்ணலாம், இல்லைன்னா க்ரீனே ஆட் பண்ணலாம், இல்லை வேறு சில கலர்ஸும் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணலாம். ஸோ அது உங்கள் சாய்ஸ் தான். அடுத்து கோகோ அமிடோ ப்ரோப்பைல் பீட்டைன். இது ஆம்போடெரிக் சர்ஃபேக்டன்ட், அது மட்டும் இல்லாமல் ஃபோமிங் ஏஜென்ட். ஸோ இது வந்து டெஃபினட்டாக க்ளீனிங் ப்ராசஸை, க்ளீனிங் ப்ராப்பர்ட்டியை இம்ப்ரூவ் பண்ணுங்க. அடுத்து பர்ஃப்யூம் ஆட் பண்ணிடலாங்க. இந்த ப்ராசஸில் நம்ம என்ன பர்ஃப்யூம் சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஜாப். நம்மளுக்கு என்ன பர்ஃப்யூம் பிடிக்குதோ, என்ன பர்ஃப்யூம் தோணுதோ ரேண்டமாக நம்ம அதை சூஸ் பண்ணி ஆட் பண்ண முடியாது. இந்த ஃபார்முலேஷனில், இந்த கம்போசிஷனில் சில பர்ஃப்யூம்ஸ் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நீங்கள் பிராண்டடை ரெஃபர் பண்ணி அவங்க என்ன பர்ஃப்யூம் போட்டிருக்காங்களோ அதே மாதிரி போடலாம். ஓஷன் ப்ளூ போடலாம், இல்லைனா மின்ட்டு போடலாம், இல்லைனா சிட்ரஸ் ஃப்ளவர் நீங்கள் சூஸ் பண்ணி போடலாம். சிட்ரஸ் ஃப்ளவர் போடுறதுக்கு ரீசன் இதுதாங்க. அது எல்லாமே பார்த்திங்கன்னா அசிடிக் இன் நேச்சராக இருக்கும். இந்த ஃபார்முலேஷனும் ஆசிட் மீடியமில் தான் இருக்குது. ஸோ அந்த பர்ஃப்யூம்ஸ்லாம் இந்த ஃபார்முலேஷனில் கம்ஃபர்டபுளாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அந்த லைம், லெமன் கிராஸ் இந்த மாதிரி சொல்லலாங்க. அப்புறம் நம்ம பர்ஃப்யூமை டைரெக்டாக ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. அதை வந்து நம்ம ஆல்ஃபாக்ஸ் 200 அது ஒரு எமல்சிஃபையர், ஆல்ஃபாக்ஸ் 200 மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம சார்ஜ் பண்ண போகிறோம். ஆல்ஃபாக்ஸ் 200 பொறுத்த வரைக்கும் டாய்லெட் பவுல் கிளீனரில் மல்டி ரோல் ப்ளே பண்ணுங்க. பேசிக்கலாக இது ஒரு நான் அயானிக் சர்ஃபேக்டன்ட், இது ஒரு வெட்டிங் ஏஜென்ட், அது மட்டும் இல்லாமல் ஸ்டெபிலைசிங் ஏஜென்ட். ஸ்டெபிலைசிங் ஏஜென்ட் அப்படின்னா இந்த ஃபார்முலேஷனில் நம்ம வந்து சாலிட்ஸை பயன்படுத்தியிருக்கோம், லிக்விட்ஸை பயன்படுத்தியிருக்கிறோம், ஆயில் மீடியம் பயன்படுத்தியிருக்கிறோம், வாட்டர் மீடியம் பயன்படுத்தியிருக்கிறோம். ஸோ வேறு வேறு மெட்டீரியல்ஸ் பயன்படுத்தியிருக்கிறோம். எல்லாமே ஒன்றா கலந்து ஒரு ஹோமோஜீனியஸ் மீடியமாக வர்றதுக்கு நம்மளுக்கு ஒரு மெட்டீரியல் தேவைப்படுது. ஸோ அதுதான் வந்து நம்ம ஆல்ஃபாக்ஸ் 200 பயன்படுத்துகிற இன்னொரு காரணம், ஸ்டெபிலைசிங் ஏஜென்ட். முதல்ல ஒரு சின்ன பீக்கரில் ஆல்ஃபாக்ஸ் 200 சார்ஜ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா பர்ஃப்யூம் சார்ஜ் பண்ணுறாங்க. ரெண்டுமே இன்ஸ்டண்ட்டாக மிக்சிபிள் ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம ரியாக்ஷன் வெசலில் இதை சார்ஜ் பண்ணிடலாங்க. ஆல்ஃபாக்ஸ் 200 பொறுத்த வரைக்கும் அதிகமாகவும் பயன்படுத்தக்கூடாதுங்க. அதிகமாக பயன்படுத்தினா ரொம்ப திக்னஸ் குறைஞ்சிரும். குறைவாக பயன்படுத்தினோம்னா லேயர் செப்பரேஷன் ஆகிடும். ஸோ ஒரு கரெக்டான குவான்டிட்டி நம்ம பயன்படுத்தணும். இப்போது மறுபடியும் நல்லா ஸ்டிர் பண்ணுறோங்க. ஸ்டிரிங் ப்ராசஸ் ஒரு முக்கியமான ப்ராசஸ் இந்த ப்ராசஸில்.
அடுத்து BHT add பண்ண போகிறாங்க. BHT நம்ம டைரெக்டாக ஆட் பண்ணக்கூடாது. அப்படி ஆட் பண்ணோம்னா அது கரையாது. அதனால் ப்ரொப்ளின் கிளைக்காலை டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் பண்ணி ஹாட் கண்டிஷனில் இருக்கும்போது BHT போட்டோம்னா கரைஞ்சிருங்க. ஸோ BHT கரைஞ்ச பிறகு ஹாட் கண்டிஷன்லேயே நாம் சார்ஜ் பண்ணிடணுங்க. BHT add பண்ணுறதுக்கு 2-3 மெத்தட்ஸ் இருக்குங்க. ஸோ இது ஒரு மெத்தட். இந்த மெத்தடில் என்ன அட்வான்டேஜ்னால் நம்ம ப்ரொப்ளின் கிளைக்கால் யூஸ் படுத்துகிறோம். ப்ரொப்ளின் கிளைக்கால் ஒரு நல்ல சால்வெண்ட்டுங்க. இந்த ஃபார்முலேஷனில் நாம் யூஸ் படுத்திருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸையும் டிசால்வ் பண்ணி ஒரு ஸ்டெபிலைசிங் ஏஜெண்ட்டாக இது ஒர்க் பண்ணுங்க. அடுத்து செட்ரிமோனியம் குளோரைடு ஆட் பண்ணலாங்க. இது வந்து ஒரு கேட்டயானிக் சர்ஃபேக்டன்ட். ஏற்கனவே நம்ம 2 சர்ஃபேக்டன்ட் போட்டிருக்கோம். ஒன்று வந்து CAPB, அது ஆம்போடெரிக் சர்ஃபேக்டன்ட். இன்னொன்று ஆல்ஃபாக்ஸ் 200, அது நான் அயானிக் சர்ஃபேக்டன்ட். இந்த கேட்டயானிக் சர்ஃபேக்டன்ட்டும் போடும்போது நம்மளுக்கு வந்து அந்த முழுமையான க்ளீனிங் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்குங்க. இன்னொரு முக்கியமான ரோல் வந்து இதனோட ஆன்டி மைக்ரோபயல் ப்ராப்பர்ட்டிஸுங்க. அது இந்த டாய்லெட் பவுல் கிளீனரில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலாக HRP acid thickener add பண்ணிடலாங்க. இதனோட குவான்டிட்டி வந்து ஒரு பேட்ச் 2 பேட்ச் ட்ரையல் போட்டு தான் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். குறிப்பிட்ட அளவு ஆட் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட திக்னஸ் ரீச் ஆகும்போது நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். அதாவது அந்த இட்லி மாவு பதத்துக்கு தோசை மாவு பதத்துக்கு திக்காக வராது. ஒரு முட்டையை உடச்சி ஊற்றினோம்னா எவ்வளோ திக்காக இருக்குமோ அந்த திக்னஸ் வந்தால் போதுங்க. ஆசிட் திக்னர் ஆட் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடலாம். ஆசிட் திக்னர் ஆட் பண்ண பிறகு நல்லா ஸ்டிர் பண்ணணுங்க. இப்போ ப்ராசஸ் முடிஞ்சுதுங்க. வழக்கமாக நம்ம இதை 24 ஹவர்ஸ் எடுத்து வச்சுருவோம். ஆனால் இந்த முறை இந்த ப்ராசஸ்க்கு அட்லீஸ்ட் 5 டேஸ் எடுத்து வைக்கணுங்க. 5 டேஸ்க்கு அப்புறம் தான் நம்ம இதை திக்னஸ் எவ்வளோ இருக்குன்னு மற்ற குவாலிட்டி பேராமீட்டர்ஸ் எல்லாமே செக் பண்ணி பார்க்கணுங்க. என்ன காரணம்னா இதில் நம்ம பாலிவினைல் ஆல்கஹால் போட்டிருக்கோம். அதனோட ஸ்வெல்லிங் ப்ராசஸ் சால்யூபிலிட்டி ஸ்லோவாக தான் இருக்கும். ஸோ அட்லீஸ்ட் 3 to 5 days தேவைப்படுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கரெக்டான ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்காது. அப்புறம் இன்னொரு விஷயங்க, 2 நாள் பொறுத்து இன்னொரு டைம் இதை நம்ம ஸ்டிர் பண்ணலாங்க. ஏன்னா அந்த பாலிவினைல் ஆல்கஹால் கரையாமல் கீழே செட்டில் ஆகிருக்குங்க. அந்த ஸ்வெல்லிங் ப்ராசஸ் பாதி முடிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்கும் அது. இன்னொரு டைம் பிளெண்ட் பண்ணும்போது இன்னும் ஒரு 2 டேஸ் பொறுத்து கம்ப்ளீட்டாக ஸ்வெல்லிங் ப்ராசஸ் முடிஞ்சு கம்ப்ளீட்டாக டிசால்வ் ஆகிட்டு நம்மளுக்கு ஹோமோஜினியஸ் மீடியம் கிடைக்குங்க. ஸோ ஒரு 5 டேஸ் பொறுத்து தான் நம்ம இதனோட திக்னஸை ஜட்ஜ் பண்ண முடியும். இப்போது 2 நாள் ஆகிடுச்சுங்க. பாலிவினைல் ஆல்கஹால் கம்ப்ளீட்டாக டிசால்வ் ஆகிடுச்சா இல்லை கீழே செட்டில் ஆகிருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாங்க. பாலிவினைல் ஆல்கஹால் அடியில் செட்டில் ஆகிருக்குங்க. ஸ்வெல்லிங் ப்ராசஸ் பாதி நடந்திருக்கு. இதை இன்னொரு டைம் நம்ம நல்லா ஸ்டிர் பண்ணி விட்டோம்னா இந்த ஸ்வெல்லிங் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிட்டு கம்ப்ளீட்டாக டிசால்வ் ஆகி ஹோமோஜீனியஸ் மீடியம் கிடைக்குங்க. முதல்ல ஒரு 200 ml மட்டும் அப்ராக்சிமேட்டாக ஆட் பண்ணி ஸ்டிர் பண்ணலாங்க. அப்புறம் மீதி இருக்கிற எல்லா டாய்லெட் பவுல் கிளீனரையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கம்ப்ளீட்டாக ஆட் பண்ணி ஸ்டிர் பண்ணலாங்க.
பாலிவினைல் ஆல்கஹால் பொறுத்த வரைக்கும் நான் ரீட்டெயிலில் வாங்கினேங்க. ஸோ எனக்கு அந்த சாய்ஸ் கிடையாது. அவங்க என்ன மாலிகுலர் வெயிட் கொடுக்குறாங்களோ, அவங்க என்ன பார்ட்டிக்கல் சைஸ் கொடுக்குறாங்களோ அதை தான் நான் பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஃபைனலாக இன்னொரு முறை நல்லா நம்ம இதை மிக்ஸ் பண்ணி ஒரு 4 டேஸ்க்கு எடுத்து வச்சிடலாங்க. 4 டேஸ் பொறுத்து நம்ம திருப்பியும் பார்ப்போங்க. இது வந்து ப்ரிப்பேர் பண்ணி 6 டேஸ் பொறுத்துங்க. என்னோடய திக்னஸ் நல்லா இருக்குது, மீடியம் ஹோமோஜீனியஸாக இருக்குது. இது வந்து பாட்டமில் எதுவும் செட்டில் ஆகலைங்க பாலிவினைல் ஆல்கஹால். சப்போஸ் செட்டில் ஆகிருந்தால் இன்னும் ஒரு முறை கூட ஸ்டிர் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே நீங்கள் இதை யூஸ் படுத்திக்கலாம். இதை நம்ம ஒரு டிரான்ஸ்பரண்ட் கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது நீங்கள் பல்காக அதனோட திக்னஸ் அப்சர்வ் பண்ணலாம். இப்போது இதை வந்து நம்ம டோமெக்ஸ் கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாங்க. ரெண்டையுமே ஒரு கிளாஸ் பீக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இது நாம் பண்ண premium quality toilet bowl cleaner. இது Domex toilet bowl cleaner. Obviously colour ரெண்டுமே வேறு வேறுங்க. நம்ம வந்து க்ரீன் கலர் யூஸ் படுத்தியிருக்கிறோம். டோமெக்ஸ் வந்து க்ரீன் யூஸ் படுத்தலை, பார்க்க தான் க்ரீன் மாதிரி தெரியும். அவங்க யூஸ் படுத்தினது 3 கலர்ஸ், 2 ப்ளூ கலர், ஒரு ரெட் கலர் யூஸ் படுத்தியிருக்காங்க. அது மிக்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ கலர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாற்றி கூட யூஸ் பண்ணலாம். கலரால் எதுவும் பர்ஃபார்மன்ஸ் சேஞ்ச் ஆகாது. ஃபைனலாக இன்னொரு விஷயம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிடலாங்க. அதாவது இந்த டோமெக்ஸோட லேபிளில் வந்து அவங்க இன்க்ரீடியன்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நாம் பண்ண டாய்லெட் பவுல் கிளீனரில் என்ன மெட்டீரியல்ஸ் இருக்குது, டோமெக்ஸில் என்ன இருக்குது நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துடலாங்க. பொதுவாக வந்து எல்லா பிராண்டட் டாய்லெட் பவுல் கிளீனர்லேயுமே வந்து இந்த ப்ரைமரி இன்க்ரீடியண்ட்டாக ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் தான் இருக்கும். மீதி இருக்கிற மெட்டீரியல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 70% எல்லா பிராண்டட்லேயுமே சேமாக தான் இருக்கும். ஒரு 30% தான் வந்து வேரியேஷன்ஸ் அவங்கவுங்க யூனிக்காக கொடுத்துருப்பாங்க. இதுதான் டோமெக்ஸோட லேபிளுங்க. இதில் இருக்கிற ஒவ்வொரு மெட்டீரியல்ஸும் நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணலாங்க. ரெண்டுலுமே ப்ரைமரியான இன்க்ரீடியண்ட் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் தாங்க, அது காமனாக இருக்குது. அடுத்து வந்து டோமெக்ஸில் அமீன் ஏத்தாக்சலேட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது ஒரு ஸ்பெசிஃபிக் கெமிக்கல் நேம் கிடையாது, ஒரு பர்டிகுலர் குரூப் அது. ஆக்சுவலாக அதுக்குள்ளே இருக்கிறது நான் அயானிக் இல்லைனா கேட்டயானிக் சர்ஃபெக்டண்ட்டாக இருக்கும். நம்ம ஆல்ஃபாக்ஸ் 200 போட்டிருக்கோம். இதுவும் ஒரு ஸ்பெசிஃபிக் கெமிக்கல் நேம் கிடையாது, இது வந்து ஒரு ட்ரேட் நேம் ஆக்சுவலாக. அதுக்குள்ளே வந்து இருக்கிற கெமிக்கல் வந்து ஒரு நான் அயானிக் சர்ஃபெக்டன்ட் தான். பொதுவாக அந்த NP 9.5 சொல்கிறாங்க இல்லையா, அது இருக்குங்க. அடுத்து செட்ரிமோனியம் குளோரைடு காமனாக ரெண்டு பேருமே யூஸ் படுத்தியிருக்கிறோம். அடுத்து வந்து டோமெக்ஸில் HEDP use படுத்தியிருக்காங்க, அதாவது ஹைட்ராக்சி எத்திலிடின் டைபாஸ்பானிக் ஆசிட். நாம் வந்து சிட்ரிக் ஆசிட் யூஸ் படுத்தியிருக்கிறோம்.
நம்ம சிட்ரிக் ஆசிட் போடும்போது டிஸ்கஸ் பண்ணோம். சிட்ரிக் ஆசிட் வந்து இன்னொரு ஆசிட். ஆக்சுவலாக ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட், சிட்ரிக் ஆசிட் ரெண்டும் சேரும்போது அதனோட பர்ஃபார்மன்ஸ் சினர்ஜெட்டிக்கில் பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் இவங்களும் இன்னொரு ஆசிட் யூஸ் படுத்தியிருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்திங்கன்னா இன்னொரு ஆசிட், அது மட்டும் இல்லாமல் சீலேட்டிங் ஏஜென்ட், that's all. அது வந்து வாட்டர் சாஃப்டனிங் பர்பஸ்க்காக பயன்படும். அடுத்து டோமக்ஸில் பார்த்தீங்கன்னா CI 42051 ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னும் கூட ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. சிஐ அப்படின்னா கலர் இண்டெக்ஸ், இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு ஒரு கலர் கோடிங் மெத்தட் இது. இதுக்குள்ளே நம்ம டீப்பாக போக வேண்டாங்க. இதை நம்ம சிம்பிளாக ஒரு ப்ராடாக புரிஞ்சுக்கலாம். அதாவது அவங்க வந்து ஆசிட் ப்ளூ 3 ஆட் பண்ணியிருக்காங்க, வயலட் ஆட் பண்ணியிருக்காங்க, ரெட் கலர் ஆட் பண்ணியிருக்காங்க. பட்டு நாம் வந்து க்ரீன் கலர் தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். கலர் பொறுத்த வரைக்கும் நம்ம சாய்ஸ் தாங்க. இந்த ஃபார்முலேஷனில் நம்ம எந்த கலர் வேண்டுமானாலும் ஆட் பண்ணலாம். ஆனால் அது வந்து ஆசிட் மீடியமில் காம்பட்டபிளாக இருக்கணும். நீங்கள் சிங்கிள் கலரும் ஆட் பண்ணலாம், இல்லை double colour triple colour mix பண்ணி ஒரு காம்பினேஷனும் ஆட் பண்ணலாம். ஸோ பியூர்லி அது நம்ம சாய்ஸ் தான். எந்த கலர் ஆட் பண்ணாலும் இந்த ப்ராடக்டோட டிஸ்இன்ஃபெக்ஷன் ப்ராப்பர்ட்டியோ இல்லை க்ளீனிங் ப்ராப்பர்ட்டியோ குறையாதுங்க. அடுத்து பர்ஃப்யூம் ரெண்டு ஃபார்முலேஷன்லையுமே இருக்குது. அடுத்து பாலிவினைல் ஆல்கஹால், இதுவும் ரெண்டு ஃபார்முலேஷன்லையுமே இருக்குது. அடுத்து டோமக்ஸில் கொட்டனரி சிலேன் ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ப்ராடான கேட்டகரி தான். இதுக்குள்ளே ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் கெமிக்கல் அவங்க ஆட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ஒரு நல்ல மெட்டீரியல் தான். ரீட்டெயிலில் கிடைக்கல, சப்போஸ் கிடைச்சா அதை இன்க்ளூட் பண்ணலாம். இதனோட ரோல் என்னென்னா, இதுக்கு வந்து ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குங்க, அது ஒன்று. அடுத்து வந்து முக்கியமான ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு தின் லேயர் கோட்டிங் ஃபார்ம் பண்ணும் இது சர்ஃபேஸில். ஸோ என்ன ஆகும்னா, அந்த கோட்டிங் ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா வாட்டர் ரிப்பல்லிங் நேச்சர் அதுக்கு இருக்கும். அதாவது ஹைட்ரோபோபிக், இன்னும் தமிழில் புரிகிற மாதிரி சொல்லணும்னா அது வந்து தண்ணீரை வெறுக்கக்கூடிய ஒரு கோட்டிங் லேயர். இந்த கோட்டிங் வந்து ஒரு 2-3 டேஸுக்கு கூட இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு லாங் லாஸ்டிங் கோட்டிங் இது.
ஒன்ஸ் இது டாய்லெட் சர்ஃபேஸில் கோட்டிங் ஃபார்ம் பண்ணிடுச்சுன்னா, ஸோ டாய்லெட்லேருந்து அந்த பேட் ஸ்மெல் ரிலீஸ் ஆகாமல் இந்த கோட்டிங் வந்து ப்ரிவென்ட் பண்ணிடுங்க. ஸோ இதுதான் டோமக்ஸில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, blocks odour for 3 days அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நான் கூட என்ன நினச்சேன், பர்ஃப்யூம் ஸ்மெல் தான் 3 நாளுக்கு இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். இல்லைங்க, இது வந்து 3 நாளுக்கு பேட் ஸ்மெல் வராமல் பார்த்துக்கும். ஸோ இதுதான் அந்த மெக்கானிசம். ஆனால் அவங்க லேபிளில் கிளைம் பண்ணும்போது 3 டேஸ் அப்படிங்கிறத பெருசாக கிளைம் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு மார்க்கெட்டிங் ட்ரிக் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். அதுவும் அப் டு 3 டேஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதில் அப் டுங்கிறது ஃபாண்ட் சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ இதுவும் ஒரு மார்க்கெட்டிங் ட்ரிக்கு தான். ஆனால் இந்த கெமிக்கல் எல்லா டாய்லெட் பவுல் கிளீனர்லையும் யூஸ் படுத்துகிறாங்க, ஒரு காமனான கெமிக்கல் அப்படின்னு சொல்ல முடியாது.
இவ்வளோதாங்க டோமக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அவங்க யூஸ் படுத்தின ரா மெட்டீரியல்ஸ். நாம் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா 3 மெட்டீரியல் யூஸ் படுத்திருக்கிறோம். ஒன்று வந்து CAPB, இது வந்து amphoteric surfactant cum foaming agent. அடுத்து நாம் BHT use படுத்திருக்கிறோம். பர்ஃப்யூம் இந்த ஃபார்முலேஷனில் சேர்க்கறதால BHT தேவைப்படுதுங்க. அடுத்து வந்து ப்ரோப்ளின் கிளைக்கால் நம்ம யூஸ் படுத்திருக்கோம். இதுவும் வந்து மல்டி ரோல் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு மெட்டீரியல் தாங்க. ஸோ இதுதாங்க கம்பேரிஷன். இது வந்து ஹார்பிக்கோட லேபிளுங்க. கிட்டத்தட்ட 70% 80% மெட்டீரியல் இதுலேயும் காமனாக தான் இருக்கும். டோமக்ஸ் ஹார்பிக் ரெண்டுலேயுமே HRP acid thickener mention பண்ணியிருக்க மாட்டாங்க. அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்குள்ளே இருக்கிற மெட்டீரியல் மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த அமீன் எத்தாக்சிலேட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் தனியாக மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க.
என்னோட குவாலிட்டி அண்டு கிளீனிங் பர்ஃபார்மன்ஸ் கிட்டத்தட்ட மார்க்கெட்டில் இருக்கிற எந்த ஒரு பிராண்டட் கூடவும் கம்பேரபிளாக இருக்குங்க. இது நான் பர்சனலாக செக் பண்ணியிருக்கிறேன், என்னோட பர்சனல் அப்சர்வேஷன். நீங்களும் இதை வெரிஃபை பண்ணி ஃபீட்பேக் கொடுத்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. என்னோட பர்ஃப்யூம் ஸ்மெல் எப்படி இருக்கும்னா, நம்ம ஒரு 20 ml 25 ml இந்த அளவில் டாய்லெட் பவுலில் அப்ளை பண்ணி ப்ரஷ் பண்ணும்போது ஒரு 10 செகண்ட்ஸ் பொறுத்து மைல்டாக அந்த ஸ்மெல் வருங்க, ரொம்ப ஹெவியாக இருக்காது. நான் பிராண்டட் டாய்லெட் பவுல் கிளீனரும் செக் பண்ணி பார்த்தேன். அதாவது டோமக்ஸில் வந்து ஓஷன் ப்ளூ அந்த வேரியண்ட்டும் லைம் அந்த வேரியண்ட்டும் செக் பண்ணி பார்த்தேன், ஹார்பிக்கும் செக் பண்ணி பார்த்தேன். பட் எல்லாத்தோட பர்ஃப்யூம் ஸ்மெல்லுமே இந்த மாதிரி தான் இருக்குது. வாஷ் பண்ணி ஒரு 10 செகண்ட்ஸ் பொறுத்து ஒரு மைல்டான ஸ்மெல் தான் வருது, ஹெவியாக வர்றதில்ல. இதுதான் என்னோட பர்சனல் அப்சர்வேஷன். என்னோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஹோல்சேலாக கெமிக்கல்ஸ் வாங்கி நம்ம பண்ணினோம்னா 1 லிட்டர் தயாரிக்கிறதுக்கு அரௌண்டு 50 ருபீஸ் ஆகலாங்க. ரீட்டெயிலில் எல்லா கெமிக்கல்ஸும் கிடைக்கிறதில்ல. பட் இருந்தாலும் ஒரு கிடைக்குதுன்னு வச்சுக்கிட்டா கூட இதை பண்ணுறதுக்கு காஸ்ட் வந்து அரௌண்டு 80 ருபீஸ் ஆகுங்க, இல்லை இன்னும் கூட அதிகமாகலாம். இது ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் தாங்க. ஆனால் வந்து ஃபார்முலாவில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. நான் ஃபார்முலாவில் என்ன மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்கணும் அதே மெட்டீரியல்ஸை எல்லோரும் யூஸ் படுத்தலாம். என்ன மெத்தட் நான் சொல்லியிருக்கணும் அதே மெத்தடை எல்லோரும் ஃபாலோ பண்ணலாம். ஆனால் மெஷர்மெண்ட்ஸ், அளவீடுகள் நான் என்ன ஃபார்முலாவில் கொடுத்துருக்கணும் அது எல்லாருக்கும் ஓகே ஆகும், எல்லாரும் ஃபாலோ பண்ணலாம்னு சொல்ல முடியாது. இதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாங்க.
சப்போஸ் நான் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் 100 ml போட்டிருக்கேன் அப்படின்னா நான் பயன்படுத்தின ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் 28% கான்சன்ட்ரேஷன். சப்போஸ் இன்னொருத்தருக்கு வந்து ஹைட்ரோகுளோரிக் ஆசிடோட கான்சன்ட்ரேஷன் 24% இருக்கலாம், இன்னொருத்தருக்கு 34% இருக்கலாம். ஸோ எல்லாரும் 100 ml use படுத்தும் போது ப்ராடக்டோட குவாலிட்டி ஒரே மாதிரி வராது. அதே மாதிரி தான் பாலிவினைல் ஆல்கஹால், அதனோட பார்ட்டிக்கல் சைஸும் ஆவரேஜ் மாலிகுலர் வெயிட்டும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், இவருக்கு ஒரு மாதிரி இருக்கும், இவருக்கு ஒரு மாதிரி இருக்கும். நான் ஒரு பர்ஃப்யூம் பயன்படுத்தியிருப்பேன், இவர் வேற பர்ஃப்யூம் பயன்படுத்தியிருப்பார், இவர் அளவுகள் அதிகமாகவோ இல்லை குறைவாகவோ போட்டிருப்பாரு. ஸோ இந்த மெட்டீரியல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குவாலிட்டி இருக்கும். ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்ங்கிறது ஒரு கேஸ் ஆக்சுவலாக. ஸோ எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி பாலிவினைல் ஆல்கஹாலோட மாலிகுலர் வெயிட்டும் சேஞ்ச் ஆகும், பார்ட்டிகல் சைஸும் சேஞ்ச் ஆகும். அதை பேஸ் பண்ணி அதனோட ஸ்வெல்லிங் ப்ராசஸ், திக்னஸ் இருக்குது. அதே மாதிரி பர்ஃப்யூமோட கெமிக்கல் நேச்சர் ஒவ்வொரு பர்ஃப்யூமுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ இதனால மெஷர்மெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஃபாலோ பண்ண முடியாது. ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஃபார்முலா படி நான் கொடுத்துருக்க ஃபார்முலா படி ஒரு முறை ப்ராடக்ட் போட்டு பார்க்கணும். அதை பிராண்டட் கூட கம்பேர் பண்ணி பார்க்கணும். கேர்ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணணும், நம்மளோட ப்ராடக்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது, பிராண்டட் கூட கம்பேர் பண்ணும்போது திக்னஸ் கூட இருக்கா குறைவாக இருக்கா, பர்ஃப்யூம் ஸ்மெல் எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குது, எல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்து முடித்த பிறகு செகண்ட் பேட்ச் தேர்ட் பேட்ச் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணி இன்னொரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி அந்த மெஷர்மெண்ட்ஸ் அவங்க வச்சிருக்கிற மெட்டீரியல்ஸுக்கு ஏற்ற மாதிரி அவங்க டெவலப் பண்ணால், ஒரு முறை ஃபார்முலா டெவலப் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க அந்த ஃபார்முலா யூஸ் படுத்தலாங்க. ஸ்மால் ஸ்கேலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த Formulation இந்த ஃபார்முலா பயன்படாதுங்க. ரெண்டு காரணங்கள் அதுக்கு. ஒன்று வந்து ஸ்மால் ஸ்கேலில் ரீட்டைலில் கெமிக்கல்ஸ் வாங்கி மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது அந்த காஸ்ட் கட்டுப்படியாகாது. செகண்ட் வந்து லேப் டெஸ்டிங் பண்ணாமல் டைரெக்டாக கடையில் வாங்கி அவங்க அந்த மெட்டீரியல்ஸை யூஸ் படுத்தும் போது இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியோ இல்லை அதனோட திக்னஸோ அவங்களால தொடர்ந்து ஒரே மாதிரி கொடுக்க முடியாது. இந்த ப்ராப்ளம் வந்து சோப் ஆயில் பண்ணும்போதோ இல்லை லிக்விட் டிடர்ஜென்ட் பண்ணும்போதோ இல்லை டிஷ்வாஷ் ஜெல் பண்ணும்போதோ வராது. ஏன்னா அந்த ப்ராசஸில் பிஹெச் அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் எந்த சர்ஃபேக்டன்ஸும் இல்லை எந்த பில்டர்ஸும் நம்ம அதிகமாக போடுறதாலோ இல்லை குறைவாக போடுறதாலோ இல்லை ஃபஸ்ட் குவாலிட்டியோ இல்லை செகண்ட் குவாலிட்டியோ எதுவுமே வந்து ப்ராடக்டோட குவாலிட்டியை பாதிக்காது, அதனோட அப்பியரன்ஸையும் பாதிக்காது. ப்ராடக்ட் ரொம்ப அழகாக வரும். பட் இந்த ப்ராசஸில் அந்த மாதிரி பண்ண முடியாது. இது இண்டஸ்ட்ரீஸ்க்கு யூஸ் ஆகுங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் இருக்கும். ஸோ அவங்க என்ன ஃபார்முலா எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு என்ன ரா மெட்டீரியல்ஸ், என்ன கெமிக்கல்ஸ் வேணும், அதனோட குவாலிட்டி என்ன அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. வெண்டார்ஸ் கிட்ட சப்ளையர்ஸ் கிட்ட சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க அந்த குவாலிட்டி கரெக்டாக அனுப்புவாங்க. அது மட்டும் இல்லாமல் லேப்லேயும் வந்து அந்த குவாலிட்டி கரெக்டாக இருக்கான்னு உறுதிப்படுத்துவாங்க. ஸோ அவங்க வந்து தொடர்ந்து வந்து அந்த குவாலிட்டியான ப்ராடக்டை வெளியில் கொண்டு வர முடியும். அவங்களுக்கு இது பயன்படும். அடுத்து ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக, ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக, ஒரு ப்ராக்டிஸ்க்காக கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த ஃபார்முலா பயன்படும். நானே அப்படி தான் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து ஒரு லேர்னிங் பர்பஸ்க்காக இதை கற்றுக்கிட்டேன். செட்ரிமோனியம் குளோரைடு மட்டும் தான் கிடைக்கல, அதை வந்து அமேசானில் வாங்கினேன். ஸோ ஒரு பர்சனலாக என்னோடய வீட்டு பர்பஸுக்கு நான் யூஸ் படுத்திக்கிறேன், அவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரி பர்பஸ்க்கு பயன்படும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகள் வரவேற்கப்படுகிறது.